மண்புழுக்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நம்ம நாட்டில் 500க்கு மேலே மண்புழுக்கள் இருக்கு. மோர் தென் 500 varieties. இப்போ அந்த மாதிரி மோர் தென் 500 வெரைட்டிஸ்னா அதோட வெரைட்டி பேர் ஞாபகம் வைக்க முடியுமா? சத்தியமா முடியாது. ஆனால் அவங்க என்ன வேலை செய்யறாங்க அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க டெஃபினட்டா ஞாபகம் வைக்க முடியும். என்ன? மேல்மட்ட புழு, நடுமட்ட புழு, அடிமட்ட புழுக்கள். மேல்மட்ட புழு இருக்கிற இலை, தழை, சாணி சாப்பிட்டு எரு தயாரிச்சு நம்ம கொடுக்கும். நடுமட்ட புழு சுரங்குகள் தயாரிச்சு உள்ளார காத்து கொண்டு போவோம், தண்ணியை கொண்டு போவோம், சத்தை கொண்டு போவோம். அடிமட்ட புழு மண்ணை நாசூக்காக்கி அழகாக்கி வேர்க்களை உள்ளார போறதுக்காக சரி பண்ணணும். They are called as epigeic, anecic, endogeic. மேல்மட்ட புழு, நடுமட்ட புழு, அடிமட்ட புழு. இது நல்ல தோட்டத்துல எல்லாமே இருக்கும். இப்போ இங்க வந்து மேல பாருங்க, மூடாக்கு இல்லை. அப்ப மூடாக்கு எங்க இருக்கு? எதுக்காக மூடாக்கு? ஆழ்வார் வந்து அடிக்கடி சொல்லுவார். இறையழகன் பாருங்க, அவரோட பேரை எடுத்தோடனே மூடாக்கை பத்தி தான் பேசுவோம். ரைட்? அவருடைய தோட்டத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா மூடாக்கு. ஏன்னா மூடாக்கு போட்டீங்கன்னா, மல்ச்சிங் போட்டீங்கன்னா நிறைய நுண்ணுயிர் வளரும். நுண்ணுயிர் வளர்ந்துச்சுன்னா இதெல்லாம் வரும். சார் நீங்க நுண்ணுயிர்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் மண்புழுன்னு சொல்றீங்க, எது முக்கியம்? எதுதான் முக்கியம்? மண் வாசனை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மண்ணுக்கு வாசனை உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? சுத்தமா கிடையாது, சுத்தமா கிடையாது. மண்ணை எடுத்து வெயில்ல காய வச்சு மோந்து பாருங்க, சுத்தமா வாசனை கிடையாது. உங்களை திருப்பி நான் ஸ்கூலுக்கு அனுப்பிடுவேன். மழை பெஞ்சா வருதுங்கிறாங்க. தண்ணிக்கு சுத்தமா வாசனை கிடையாது, தண்ணிக்கும் வாசனை கிடையாது, மண்ணுக்கும் வாசனை கிடையாது. ஆனா மண் வாசனை உண்டு. அந்த மண் வாசனைக்கு காரணம் மண்ணும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, மண்ணில் வாழுகின்ற நுண்ணுயிர்கள். அந்த நுண்ணுயிர் கொடுங்க தான் அந்த வாசனைமா, வேற ஒண்ணும் கிடையாது. ரைட்? அப்போ நான் கிருஷ்ணசாமி கிட்ட கேட்கும்போது என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்கும்போது நான் இட்லி சாப்பிட்டேன் சார் அப்படின்னு சொன்னார். ஆனா இட்லி கூட அவரு சாம்பார் சாப்பிட்டாரா, மிளகா பொடி சாப்பிட்டாரா, சட்னி சாப்பிட்டாரா, தேங்காய் சட்னியா, வெங்காய சட்னியா, ஒரு வார்த்தை சொன்னாங்க அந்த மனுஷன் சொல்லலையே. அதே மாதிரிதான் எது பெருசா இருக்கோ அதை பத்தி தான் நாங்க பேசுவோம். அதை பத்தி பேசணும்னா நாங்களா கற்பனை பண்ணிக்கலாம். கிருஷ்ணசாமி சாம்பார், சட்னி, மிளகா பொடி எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டு இருப்பாரு அப்படின்னு நான் கற்பனை பண்ண முடியும். அதே மாதிரிதான் நான் தோண்டும் போது ஒரு மண்புழுவை பார்த்தேன்னா அங்க எல்லா வகையான நுண்ணுயிரும் இருக்குன்னு அர்த்தம். அதனால மண்புழு வந்து மண்ணுக்கு ஒரு நாடி. எப்படி ஒரு வைத்தியரை பார்க்கும்போது வைத்தியர் இப்படி தொட்டு பார்த்து நாடி நல்லா இருக்குடா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. நாடி சரியில்லை, வியாதி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரிதான் நீங்க தோண்டும் போது அந்த நாட்டு மண்புழு, வெளிநாட்டு புழு கிடையாது, அந்த நாட்டு புழு உங்களால வந்து ஹலோ அப்படின்னு சொல்லிச்சுன்னா you are fine, thank you அப்படின்னு சொல்லிட்டு இங்க தைரியமா இருக்கலாம்.